சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் தமிழக அளவில் 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு ராமநாதபுரத்தைச் சேர்ந்த திரு ஆர். கௌதம் அவர்கள். திரு கௌதம் அவர்கள் தனது பள்ளிப்படிப்பை 10ஆம் வகுப்பு வரை ராமநாதபுரத்தில் உள்ள ஸ்வாட்ஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், அதே ஊர்ல மேல்நிலைப் பள்ளி படிப்பை நேஷனல் அகாடமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சு முடிச்சிருக்காரு. தனது பொறியியல் பட்டப்படிப்பை மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையில ஈரோடு மாவட்டம் சித்தோடில் உள்ள சாலை மற்றும் போக்குவரத்து பொறியியல் கல்லூரியில படிச்சிருக்காரு. திரு கௌதமோட தந்தையார் திரு ராஜகோபால் அவர்கள் தற்போது துபாயில எலக்ட்ரீஷியனா வேலை பார்த்துட்டு வராரு. அம்மா திருமதி ரேவதி அவர்கள் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு மூத்த 2 சகோதரர்கள் இருக்காங்க. ஒருவர் திரு வினோத் ராமநாதபுரத்துல துணை பதிவாளராகவும், இன்னொருவர் திரு திவாகர் காவல்துறை உதவி ஆய்வாளராகவும் பணிபுரிஞ்சிட்டு வராரு. திரு கௌதம் அவர்கள் இந்த வெற்றியை தனது 2வது முயற்சியில பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மாநிலத்துல 3ஆம் இடம் பெற்று சாதனை படைத்த கௌதம் அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ஒரு மிகப்பெரிய போட்டித் தேர்வுல 2வது முயற்சியில மாநில அளவுல 3வது இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. இது எப்படி சாத்தியமாச்சு?
நடந்து முடிந்த குரூப் 1 தேர்வில் நான் ஸ்டேட் தேர்ட் செக்யூர் பண்ணியிருக்கேன். இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக இந்த அச்சீவ்மெண்ட் எனக்கு வரல. ஏன் அப்படின்னா 2020ல் வந்த கோவிட்னால என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஜேர்னியை ஒரு அட்டம்ப்ட்டுக்கே நான் 3 இயர்ஸ் செலவு பண்ண வேண்டிய விஷயம் இருந்தது. என்னுடைய செகண்ட் அட்டம்ப்டில் தான் இந்த தேர்ட் நான் செக்யூர் பண்ணியிருக்கேன். இந்த அச்சீவ்மெண்ட் வந்ததுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா கண்டினியூஸ் எஃபர்ட். என்னுடைய முயற்சிகளை நான் ஒரு நாளும் அதுலேருந்து நான் எந்த வகையிலும் குறைவாக நான் எந்த முயற்சியிலையும் பண்ணலை. அந்த முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால் மட்டும்தான் நான் இன்னைக்கு இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்திருக்கேன்.
உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
என்னுடைய சொந்த ஊர் ராமநாதபுரம். ராமநாதபுரம் பகுதியிலே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளிநாடு வாழ வேலை வாய்ப்புகளை தேடி தான் போவாங்க. இந்த வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய முதல் நோக்கமாக இருந்தது. அப்புறம் என்னுடைய பிரதர்ஸ் ஒருத்தர் சப் ரிஜிஸ்டராக ஒர்க் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக ராமநாதபுரத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய கைடன்ஸ், இவங்கள மாதிரி நம்மளும் ஒரு அதிகாரியாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய சிறு வயதுலேருந்தே ஆசை இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த ப்ரிப்பரேஷனை நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ஸ்கூலிங்ஸ் எல்லாமே நான் ராமநாதபுரத்தில் தான் பண்ணேன். என்னுடைய college institute of road and transport technology Erode, அங்கே தான் என்னுடைய கல்லூரி படிப்பு எல்லாமே அங்கே தான் நான் முடித்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை நான் ஸ்டார்ட் பண்ணேன். 2019லேருந்து 2024 தான் இந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு வந்தது.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
இந்த தேர்வை 2018லேயே நான் எழுதணும் அப்படிங்கிற முயற்சியில் நான் செஞ்சேன். ஆனால் 2019 தான் என்னுடைய காலேஜை நான் முடித்தேன். 2018லேருந்து 19 வரை என்னுடைய காலேஜ் டைம்ஸில் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். 2019க்கு காலேஜ் முடித்ததுக்கு அப்புறம் தான் இந்த இன்டென்சிட்டி ஆஃப் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாச்சு.
ஸோ 2019லேருந்து இன்னைக்கு 2024 தான் என்னுடைய சக்ஸஸ் அப்படிங்கிறதே வந்திருக்கு. என்னுடைய 6 இயர்ஸாக இந்த எக்ஸாம்ஸ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். கடைசியாக 6th இயரில் தான் இந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது எனக்கு வந்திருக்கு.
இந்த தேர்வுக்கு உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
இந்த தேர்வுக்கு நான் தயார் செய்யும் போது எனக்கு மிகப்பெரிய லெவலில் இடையூறுகளாக இருந்ததே இந்த கோவிட் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொறுமையாக இருக்கணும், பேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த எக்ஸாம்ஸில் அதுக்கடுத்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, டெஸ்ட் எவ்வளோ நம்பர் ஆஃப் டெஸ்ட் நம்ம எவ்வளோ அட்டன் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் இருந்தாலும் சரி, மெயின்ஸ் ஆஸ்பெக்டில் இருந்தாலும் சரி, நம்பர் ஆஃப் டெஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் அதிகமாக அட்டன் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுடைய தப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும். தப்புல இருந்து கற்றுட்டு நம்ம எவ்வளோ விஷயங்களும் நம்ம கற்றுக்குறோம், அதுலேருந்து எவ்வளோ விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணால் மட்டுமே தான் இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும், என்னதான் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சு?
இங்கே எக்ஸாம் நமக்கு ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ அப்படிங்கிற 3 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷனில் தான் அந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் நம்ம ஒரு ஒரு புக்கை படிக்க முடியாது. மூணுக்கும் காமனாக இருக்கக்கூடிய புக்ஸை தான் நம்ம ரெஃபர் பண்ணி படிக்கணும். இப்போ ப்ரிலிமினரி அப்படிங்கிற ஒரு அஸ்பெக்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 10 யூனிட்ஸ் இருக்குது. இந்த 10 யூனிட்டுக்குமே நம்ம ஸ்கூல் புக்ஸை தான் முதல் பேசிக்காக நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கணும். நம்மளுடைய சிலபஸே எப்படி இருக்குது அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்குது. மேக்ஸ் மட்டும்தான் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்குது. அப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற ஒரு அங்கேயே உங்களுக்கு சிலபஸில் செட் பண்ணியிருக்கும் போது ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே இந்த குரூப் 1 மாதிரியான எக்ஸாமை ப்ரிலிமினரி லெவல்லையும் சரி, மெயின்ஸ் லெவல்லையும் சரி உங்களை கிராக் பண்ணுறதுக்கு போதுமானது கிடையாது. அப்போது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே நம்ம டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய புக்ஸை நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். இப்போ எக்ஸாம்ஸ்க்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஹிஸ்ட்ரி மாடர்ன் இந்தியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மாடர்ன் இந்தியாவில் ஸ்கூல் புக்ஸை 12th வரை படித்தாலுமே நம்ம எக்ஸ்ட்ரா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு நம்ம படிச்சிருக்கணும். அப்போ டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு மாடர்ன் இந்தியாவுக்கு நம்ம என்னென்னலாம் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா வெங்கடேசன் அப்படிங்கிற புக்கை நம்ம ரெஃபர் பண்ணலாம். Indian freedom struggle by Venkatesan அப்படிங்கிற அந்த புக்கை ரெஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறது வந்து நம்ம மெயின் அஸ்பெக்டில் தியரிட்டிக்கலாக யூஸ் பண்ணலாமே தவிர ப்ரிலிமினரி அஸ்பெக்டில் நம்ம அதை பெரிய லெவலில் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் மெயின் அஸ்பெக்ட் அப்படிங்கிற வரும்போது ஸ்பெக்ட்ரமையும் வெங்கடேசனையும் இன்டகிரேட் பண்ணி நம்ம சிலபஸ்க்கு ஓரியன்டான ஒரு ஆன்சர்ஸை நம்ம கொடுக்கணும். அதுக்கடுத்து நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா யூனிட் 8 அண்ட் யூனிட் 9. யூனிட் 8 அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எடுத்தோன்னே ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன் அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன் அப்படிங்கிறதுக்கு நமக்கு சோர்ஸ் புக் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன்ஸ் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸவேஷன்ஸை நேமை நம்ம ஒரு கூகுள் சர்ச் பண்ணாலே நமக்கு அது கவர்மெண்ட் ரிலேட்டடான இருக்கக்கூடிய பிடிஎஃப்ஸ் நமக்கு கவர்மெண்ட்டே, அதாவது அஃபீஷியல்ஸ் ரிலீஸ் பண்ண பிடிஎஃபே நமக்கு கிடைக்கும். அது மூலமாக நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்கக்கூடிய பட்ஜெட்லேயே என்னென்ன ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷன்ஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். யூனிட் 8ல் அதுக்கடுத்து இருக்கக்கூடியது திருக்குறள் அப்படிங்கிறது இருக்குது. திருக்குறள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது மு. வரதராஜனார் உரை அப்படிங்கிறத தான் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். திருக்குறளுக்கு வேற எந்த உரை படித்தாலும் நமக்கு இந்த TNPSC கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு ரிலவெண்ட்டாக இருக்காது. ஸோ படிக்க வேண்டியது வந்து நம்ம மு. வரதராஜனார் உரை அப்படிங்கிறத தான் நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கணும். இதுக்கடுத்து மேஜராக யூனிட் 8ல் இருக்கக்கூடியது பெரியார், அண்ணா இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ் பேஸ்ட் கொஸ்டின்ஸு நமக்கு கிரியேட் ஆகும். அப்போது என்னென்ன மாதிரிலாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த தலைவர்கள் ரிலேட்டடான அவங்கள பற்றின சிலபஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம படித்தாலே இந்த எக்ஸாம்ஸ்க்கு கரெக்டாக போக முடியும். அப்போது இதுக்கான புக் என்ன அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஜி வெங்கடேசன் அவர்கள் எழுதின புக்கை தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த புக்கை ஃபுல்லாகவும் படிக்க முடியாது. அந்த புக்கில் தலைவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கே மென்ஷன் ஆயிருக்கும். அந்த தலைவர்கள் இருக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் நம்ம படித்தாலே இந்த யூனிட் 8ஐ கவர் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். அதே டைமில் யூனிட் 9 அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெவலப்மெண்ட் அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு ரைஸ் ஆகும். இதுக்கு எதுவுமே சோர்ஸ் புக் அப்படிங்கிறது நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி அச்சீவ்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் யூனிட் 9ஐ ஃபோக்கஸ் பண்ணி வரப்போகுது. அப்போது நம்ம ரெகுலராக பேப்பர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபாலோ பண்ணும்போது இப்போ எலெக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட் வரும். இது மட்டும் இல்லாமல் நித்தி ஆயோக்கோடைய இண்டெக்ஸ் எல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். அப்போது நித்தி ஆயோக் இண்டெக்ஸில் டாப் ரேங்கிங் யார் இருக்கா, தமிழ்நாடு எந்த லெவலில் இருக்குது, தமிழ்நாடுல இன்னைக்கு நடக்கக்கூடிய குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் எப்படி இருக்கு, தமிழ்நாடுடைய 1 ட்ரில்லியன் எக்கனாமி எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணப்பட்டிருக்கு, ஸோ அதுக்கான தமிழ்நாடு கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் பேசிஸில் தான் இந்த எக்ஸாம்ஸை நீங்கள் இந்த யூனிட் 9ஐ நீங்கள் கவர் பண்ண முடியும். மேக்ஸை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து அந்த சிலபஸில் என்ன வார்த்தை இருக்கோ அது ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய நீங்கள் இன்னைக்கு RS Agarwal எடுத்து நம்ம பார்க்கலாம். RS Agarwal மட்டும் இல்லாமல் அதை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸையும் நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் நம்ம ஸ்கூல் புக்கையும் பார்த்துருப்போம், ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய RS Agarwal புக்கையுமே நம்ம பார்த்துருப்போம். அப்போ மேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இதை தாண்டி இன்னைக்கு ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி இந்த மாதிரியான டாபிக்ஸையும் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிருக்கணும். இன்னைக்கு ஜாகிரஃபி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸே நமக்கு போதுமான லெவலில் ஜாகிரஃபிக்கு இருக்குது. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம ஜாகிரஃபியில் சோசியல் ஜாகிரஃபி அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் நீங்கள் பார்க்கலாம். சோசியல் ஜாகிரஃபி நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா NCERT புக்கை ஃபாலோ பண்ணலாம். அந்த புக் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஜாகிரஃபி ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிவர் சிஸ்டம், ட்ரைப்ஸ் இவங்க ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை ஸ்கூல் புக்கை தாண்டி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இப்போ ரிவர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ரிவர் எங்கே ஆரிஜின் ஆகுது, எவ்வளோ லென்த் இருக்குது, ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் எது, லெஃப்ட் பேங்க் ட்ரிபியூட்டரிஸ் எது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். ஒரு ரிவர் போய் ஒரு இடத்துல ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா அங்கே டெல்டா ஃபார்மேஷன்ஸ் இருக்கா, எஸ்டோரி ஃபார்மேஷன்ஸ் இருக்கா, அங்கே வேற எதுவும் அங்கே எதுவும் லேண்ட் ஃபார்மேஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும். இப்போது அதே நம்ம பார்க்கும்போது ஜாகிரபி ரிலவெண்ட்டாக நம்ம பார்க்கும்போது என்விரான்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டாபிக் நமக்கு ப்ரிலிமினரியில் சயின்ஸ் ஓரியன்டாகவும் வரும். அதே இது நமக்கு மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்விரான்மெண்ட் ஃபோக்கஸ் இருக்கும். இந்த என்விரான்மெண்ட்டுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு சில புக்ஸை நம்ம படிச்சு தான் ஆக வேண்டியிருக்கும். இன்றைக்கி என்விரான்மெண்ட்டில் நம்ம PMF IAS அப்படிங்கிற அந்த புக்கை நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கலாம். அது ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு. அந்த புக் மூலமாக நமக்கு என்விரான்மெண்ட் ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது எக்கனாமிக்ஸ் நம்மளுடைய ஸ்கூல் புக்ஸில் அப்படியே ப்ராப்பராக மேட்ச் ஆகக்கூடிய சிலபஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமிக்ஸ் மட்டும்தான். ஆனால் இதில் வந்து ஒரு தியரிட்டிக்கல் நாலேஜ் மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர கான்செப்சுவல் கிளாரிட்டி அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அந்த ஸ்கூல் புக்ஸுக்கு நம்ம கான்செப்சுவல் கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய ஒரே ஒரு புக் எடுத்துட்டோம் அப்படின்னா Indian economic key concept by Shankar Ganesh Karuppaiah அப்படிங்கிற அந்த புக் மட்டும் படித்தாலே கான்செப்சுவல் கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய கொஸ்டின்ஸ் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா நான் சில நேரத்துக்கு கான்செப்சுவல் கிளாரிட்டி இல்லாமல் ஒரே ஃபேக்சுவல் பேஸ்டு கொஸ்டின்ஸாக வரும். அப்போ அந்த ஃபேக்சுவல் பேஸ்டு கொஸ்டின்ஸை நீங்கள் எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிற இந்தியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடிய எக்கனாமிக் சர்வே நம்ம படிச்சிருக்கணும். எக்கனாமிக் சர்வேயோட சேர்த்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்தியன் பட்ஜெட் படிச்சிருக்கணும். அப்படியே பேரலாக தமிழ்நாடுடைய பட்ஜெட், தமிழ்நாட்டில் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய அக்ரிகல்ச்சர் பட்ஜெட், இதில் இருந்து நம்ம எக்கனாமிக் ரிலேட்டடாக இன்னைக்கு எப்படி நம்மளுடைய ரெவன்யூ எவ்வளோ இருக்குது, எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் RBI release பண்ணக்கூடிய அவங்களுடைய இன்ஃப்ளேஷன்ஸ் லெவல் எவ்வளோ இருக்குது, நம்ம என்ன அளவுக்கு டார்கெட் வச்சிருக்கோம், இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங் எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கு RBI எடுத்த மெசேஜ் என்ன அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே எக்கனாமிக்ஸை நம்ம மேஜராக கவர் பண்ணிடலாம். இதுக்கடுத்து மேஜராக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக். சயின்ஸ் டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு 11th 12th வரை சயின்ஸை படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன் அப்படின்னா சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம 10th standard வரை நம்ம நல்லா படித்தாலே போதும். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நம்ம படிக்க வேண்டியது வந்து அரிஹண்ட் ஜிகே அப்படிங்கிற அந்த புக் மூலமாகவும் நம்ம பேரலாக பாட்னி, சுவாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதில் சொல்லப்பட்டதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். 11th 12th படிக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம படிக்கலாம். இப்போ 11th 12th பொறுத்தளவுக்கு நமக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறது மெயின்ஸில் இருக்குது. இப்போ சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடக்க போகிற குரூப் 1 மெயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா science and technology plus pure சயின்ஸும் follow ஆயிருக்கு. ஸோ அதனால் நம்ம 11th 12th புக்கை நம்ம ப்ரிலிமினரி படிக்கும்போதே படிக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அதில் குறிப்பிட்ட சில டாப்பிக்கை நம்ம படிக்கலாம். இப்போ ஜெனட்டிக் இன்ஜினியரிங், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹார்மோனல் சிஸ்டம்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டே நம்ம இப்போ படித்து வச்சுட்டோம் அப்படின்னு, அதே மாதிரி டிசீசஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முன்னாடியே 11th 12th இருக்கக்கூடிய புக்கை படித்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மெயின்ஸில் அது பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ப்ராப்பராக நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் ரீடிங் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் ஹிந்து ரீட் பண்ணுறது வந்து ஒரு ப்ராப்பராக யூஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் என்னதான் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணாலுமே ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூடைய மேகசைன்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு ஒரு ப்ராப்பராக இந்த எக்ஸாமுக்கு தேவையான ஐடென்டிஃபை பண்ணி இந்த எக்ஸாம் பேட்டர்னுக்கு தேவையான கரண்ட் அஃபேர்ஸை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். இதுதான் நான் ஃபாலோ பண்ண மிகப்பெரிய விஷயம். அதாவது ஸ்கூல் புக்கை மட்டுமே நான் நம்பி இல்லை, அதை தாண்டி டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் நம்ம இருக்கணும். ஸ்கூல் புக்கை மட்டுமே நம்பி போனால் நமக்கு ப்ரிலிமினரியை கிளியர் பண்ணுறதே மேஜர் டாஸ்க்காக ஃபாலோ ஆயிரும். ஸோ அதனால டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய வேற அதர் சோர்சஸ் புக்ஸ், அதாவது இந்த எக்ஸாமை தாண்டி போயிடாமல் ஒவ்வொரு ஜாகிரஃபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான புக், எக்கனாமிக்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா அதுக்கான ஸ்டாண்டர்ட் புக், அதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நம்ம ஈஸியாக இந்த எக்ஸாமை ப்ரிலிமினரி ஆஸ்பெக்ட்லேயும் சரி மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லேயும் சரி கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள் என்பதை விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிக்க உதவியா இருக்கும்.
ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கொஸ்டின்ஸே பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ் தான். 1:20 அப்படிங்கிற ஒரு ரேஷியோ இருக்கிறனால லெவல் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஹையாக இருக்கும் இந்த குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸில். ஸோ எந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் எரரை நம்ம கம்மி பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம chances of clearing preliminary examination அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போது இந்த ப்ரிலிம்ஸ் ஆஸ்பெக்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் டெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம அதிகப்படுத்தணும். இன்றைக்கி எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு OMR ரீடருக்கு நம்ம எந்த வகையிலையும் நம்ம தப்பாக ஷேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதா முதல் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நம்ம ஒரு ஷேடிங் ப்ராசஸ்லேருந்தே நம்மளுடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுடைய ப்ராசஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு OMRஐ ப்ராப்பராக நம்ம எப்படி ஷேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் நம்ம என்னதான் படிச்சுட்டு போயிருந்தாலுமே ஒரு குரூப் 2 குரூப் 4 மாதிரியான எக்ஸாம்ஸில் கேட்கப்படுற மாதிரி ஸ்கூல் புக்ஸ்லேருந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் வரும். எனக்கு தெரிஞ்சு மேஜராக ஒரு 30 கொஸ்டின்ஸ் வந்தாலே அது ஒரு ரொம்ப அதிகமான கொஸ்டின் ஸ்கூல் புக்லேருந்து டைரக்ட் சோர்ஸில் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பண்ணலாம். மிச்ச ரிமைனிங் இருக்கக்கூடிய மேக்ஸை தவிர்த்துட்டு மிச்ச ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஒரு இன்டைரக்ட் சோர்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அப்போது இங்கே நீங்கள் ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் முதல் விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா maximum number of reading habits உங்களுக்கு இருக்கணும். ஸோ கொஸ்டின்ஸ் பேப்பரை எப்படி நீங்கள் ரீட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ லாஸ்ட் 2021 நடந்த குரூப் 1 எக்ஸாம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே 108 பேஜஸ் தான் வந்து உங்களுடைய கொஸ்டின்ஸ் பேப்பருடைய பேஜஸே 108 வந்திருக்கு. ஆனால் 2022 நடந்த குரூப் 1 எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 142 பேஜ். அப்போது கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் நீங்கள் எவ்வளோ ரீட் பண்ணி ஒரு கொஸ்டினை நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அப்போது எவ்வளோ படிக்கிறோங்கிற முக்கியத்தை விட நீங்கள் எவ்வளோ நம்பர் ஆஃப் டெஸ்ட் நீங்கள் எழுதுறீங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த டெஸ்ட் எழுதுறது மூலமாக உங்களுக்கு என்ன விஷயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ரீடிங் ஹேபிட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுவீங்க. ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணும்போது தான் நீங்கள் இந்த ஆன்சர்ஸை நீங்கள் ப்ராப்பராக கொடுக்க முடியும். இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸில். ஸோ அப்போது உங்களுடைய டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸில் 40 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற ஒரு டார்கெட் பண்ணி நீங்கள் போகணும். அதே மாதிரி நீங்கள் டார்கெட் பண்ணிகிட்டே போயிருந்தீங்கன்னா 2.5 ஹவர்ஸில் நீங்கள் ஒரு 200 கொஸ்டின்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஆனால் ரிமைனிங் இருக்கக்கூடிய ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்னதான் ஃபஸ்ட்டு ஆஃப் ஒரு ஒரு ஹாஃபுக்கும் நம்ம 40 மினிட்ஸ் 40 கொஸ்டின்ஸ் நம்ம வச்சிருந்தாலுமே நம்ம ஒரு 5 to 6 கொஸ்டின்ஸை நம்ம ஃபஸ்ட்டு 40 கொஸ்டின்ஸில் நம்ம போட்டிருக்க மாட்டோம். இதே மாதிரி ஒரு பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பேலன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா எப்படியும் ஒரு 30 கொஸ்டின்ஸ் நமக்கு ரிமைனிங் இருக்கும். நம்ம பேலன்ஸாக நமக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், நமக்கு ஆன்சர் தெரியாத கொஸ்டின்ஸ், இது எல்லாமே ப்ரிலிமினரி ஆஸ்பெக்டில் இருக்கும். இந்த கடைசி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் நம்ம புஷ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஃப்ரீயாக மற்ற எக்ஸாம்ஸ் இப்போ குரூப் 2 குரூப் 4 எழுதுகிற மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி நமக்கு டைம் வந்து ரிமைனிங்லாம் இருக்காது. ஸோ நம்ம 3 ஹவர்ஸில் புஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். என்னுடைய மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறதே வந்து நம்ம எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து செகண்டரியாக தான் நம்ம வச்சுக்கணும். மெயின்ஸை பொறுத்தளவுக்கு மெயின்ஸில் வந்து number of test, maximum number of test, written habit அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா ப்ரிலிமினரி ஃபுல்லாமே ஒரு ஓஎம்ஆர் ரீடரில் நீங்கள் ஓஎம்ஆரில் ஸ்டேட் தான் பண்ண போகிறீங்க. மெயின்ஸை பொறுத்தளவுக்கு 250 மார்க்ஸுக்கு நம்ம எழுத போகிறோம். 10 10 மார்க்ஸு 10 15 மார்க்ஸ் நம்ம எழுத போகிறோம். அப்போது நீங்கள் எப்படி ஒரு கொஸ்டினை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய பேப்பர் ஃபினிஷிங் வர அந்த என்ன ஹேண்ட் ரைட்டிங் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே ஹேண்ட் ரைட்டிங்கில் முடிச்சிருக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கண்டென்ட் அப்படிங்கிறத விட உங்களுடைய பேப்பர் ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே மிகப்பெரிய லெவலில் இஷ்யூ நம்ம இந்த இஷ்யூஸை நம்ம மெயின்ஸ் அப்படிங்கிற ஒரு அஸ்பெக்டை நம்ம டேக்கிள் பண்ணிடலாம். மெயின்ஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு பேப்பர்லையுமே நமக்கு வந்து ஒரு மேஜராக ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஆகக்கூடிய ஒரு பேப்பர் இருக்கும். இப்போ பேப்பர் 2, அதாவது பேப்பர் 1 வந்து நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி வருது. பேப்பர் 2ல் நான் எழுதும்போது இருந்தது என்ன அப்படின்னா ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது மாடர்ன் இந்தியா ஃபஸ்ட்டு சப்ஜெக்டாக இருக்கும். Second subject social issues, third subject maths. அப்போது இந்த மேக்ஸுங்கிறது ஒரு தியரி பேப்பரை நம்ம எழுதிட்டு இருக்கும்போது மேக்ஸ் உள்ளே வந்து நம்ம எழுதுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தனியாக மேக்ஸை நம்ம போட்டுடலாம், ஆனால் ஒரு தியரிட்டிக்கல் பேப்பரில் ஒரு சப்ஜெக்டில் வந்து நம்ம எழுதும்போது அது ஒரு டஃப்பாக மாறும். ஸோ அப்போ அந்த மேக்ஸை நம்ம போட்டு போட்டு பார்க்கணும். இன்றைக்கி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நமக்கு மேக்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி மேக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்குது. அப்போ 3 சப்ஜெக்ட்டுமே அந்த பேப்பர் 2ல் நீங்கள் எழுத போகிறது தியரிட்டிக்கல் பேப்பர் தான். ஸோ அதனால் மேஜராக உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. நம்ம ப்ராப்பராக எழுதி முடிச்சிடலாம் என்ன மாதிரி ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்கலாம் அப்படிங்கிறது. இது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் யாருக்கு அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் புவராக இருக்குது, மேக்ஸ் நாலேஜ் நல்லா இருக்குது எனக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ட்ராபேக் தான். அப்போ அந்த ட்ராபேக்கை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் முயற்சிகள் எடுத்து உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அடுத்து பேப்பர் 3 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் பாலிட்டி தான். இந்தியன் பாலிட்டிக்கு நம்ம லக்ஷ்மிகாந்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாலே போதும். லக்ஷ்மிகாந்தை தவிர்த்து அடுத்து நம்மகிட்ட இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ரிலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு கேட்க வருஷ வருஷம் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ்லேருந்து வரும். அப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரீஸில், இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய இந்தியா அண்ட் நெய்பர்ஹுட் கண்ட்ரீஸில் இந்தியாவுடைய ரிலேஷன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ அந்த ஒரு ஒரு அஸ்பெக்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ டிஃபென்ஸில் எப்படி இருக்குது, அவங்களுடைய கல்ச்சுரல் டைஸ் எப்படி இருக்குது, நம்மளுடைய எக்கனாமிக்கலாக அவங்களுடைய ரிலேஷன்ஸ் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு ஹெட்டிங்கில் நம்ம பார்த்தாலே நம்ம மேஜராக கவர் பண்ணிடலாம். இதை தாண்டி மேஜராக இருக்கக்கூடிய வேர்ல்டில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் சூப்பர் பவர்ஸ் கண்ட்ரிஸ், இப்போ like America, Russia, United Kingdom, Japan, இந்த மாதிரியான கண்ட்ரிஸோடையும் நம்ம எப்படி இந்தியாவுடைய ரிலேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ப்ராப்பராக ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுட்டிங்கனாலே கொஸ்டின்ஸ் எந்த மாதிரியான டஃபஸ்ட் லெவல் போனாலும் நம்ம அதை டேக்கிள் பண்ணிடலாம். ரெண்டாவது இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். ஸோ இன்னைக்கு அட் ப்ரெசென்ட்ல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் எப்படிலாம் டெவலப் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு முனி பப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு புக் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC நடக்கக்கூடிய குரூப் 1 எக்ஸாம்ஸ்க்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் இருக்கும். நம்ம போய் ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரியான புக்கை போய் நம்ம ஃபாலோ பண்ணுறதை விட நம்ம அந்த முனி பப்ளிகேஷன்ஸ் புக்கை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த குரூப் 1 எக்ஸாம்ஸ்க்கு என்ன தேவையோ அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்து மூணாவதாக நமக்கு இங்கே இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த தமிழ் சொசைட்டியில் ரெண்டு இஷ்யூஸ் உங்களுக்கு வரும். ஒன்று, இந்த புக்கை இந்த தமிழ் சொசைட்டியை தமிழ் எழுதலாமா இங்கிலீஷில் எழுதலாமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். எனக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. நான் லாஸ்ட் குரூப் 1 மெயின்ஸ் எழுதும்போது நான் இங்கிலீஷில் தான் எழுதினேன். இங்கிலீஷில் எழுதிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா நான் RTI போட்டு என் பேப்பரை வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு மார்க்கே போடலை. 10 மார்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மார்க்ஸ் தான் போடுவாங்க. 15 மார்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5 மார்க் தான் போடுறாங்க. நான் இங்கிலீஷில் எழுதுனால தான் இந்த தப்பு வந்திருக்கா அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. 75 மார்க்ஸுக்கு தமிழில் மேக்ஸிமம் ஒரு கேண்டிடேட்னால 40 மார்க்ஸ் தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே எடுக்க முடியாது அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ அப்போ ஆவரேஜாக நான் எடுத்த மார்க்கு 32.5 தான் 2022 நடந்தது. ஸோ அப்போ என்னோட 7 மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னுடைய அல்டிமேட் எய்மாக இருந்தது. தமிழில் எழுதுறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். அதாவது அந்த தமிழ் சொசைட்டியை மட்டும் தமிழில் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணேன். ஆனால் அது முயற்சி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா இங்கிலீஷில் என்னுடைய முதல் ரெண்டு இது, அதாவது பாலிட்டியையும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணிவிட்டு தமிழ் சொசைட்டியை நான் போய் தமிழில் எழுத பண்ணும்போது என்னால் எழுத முடியல. ஸோ பேப்பரை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ண முடியல. நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் தான், ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரை ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும்போது அந்த பேப்பரை என்னால் ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ண முடியல. ஸோ அப்போ தான் முடிவு பண்ணேன், நான் ஓகே நமக்கு வந்து தமிழில் நம்மளால் கண்டினியூ பண்ணி முடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன், திருப்பி என்னுடைய பழைய நிலைமைக்கே வந்துட்டேன். நம்ம இங்கிலீஷ்லேயே பேப்பரை ஃபாலோ பண்ணி முடிப்போம், நம்ம 7 மார்க் ஆசைப்பட்டு நம்ம மிச்ச மார்க்கை நம்ம விட்டுருவோம் போல அப்படிங்கிற ஒரு முயற்சிக்கு நான் வந்தனால திருப்பி நான் இங்கிலீஷ்க்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை படுத்து நான் போயிட்டேன். தமிழ் சொசைட்டிக்கு நீங்கள் மேஜராக படிக்க வேண்டிய புக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா தமிழ் சொசைட்டிக்கு நம்ம என்னதான் ஸ்கூல் புக்கை போய் ஃபாலோ பண்ணுறதை விட இது வந்து பண்பாடு நாகரிகம் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான். ஒவ்வொரு பீரியடில் இப்போ Pallavas, Cholas, Pandyas, Vijayanagara kingdom, Nayakkar kingdom இவங்களுடைய பீரியடில் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதே மாதிரி ஆர்ட் அண்ட் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா சங்கம் ஏஜில் எப்படி இருந்தது, அப்போ அந்த காலத்தில் இருந்த பண்பாடு எப்படி இருந்தது, நாகரிகம் எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம படிச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் ஸ்டாண்டர்டான புக் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி பண்பாடு, தமிழ் நாகரிகம் அண்ட் பண்பாடு அப்படிங்கிற ஒரு புக்கு பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி எழுதின புக்கை படித்தாலே நமக்கு இந்த ஃபுல் அஸ்பெக்ட்ஸில் கிடைச்சிரும். இதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சங்கமேஜ் பை மங்கள முருகேசன் அப்படிங்கிற ஒரு புக் இருக்குது. அது இங்கிலீஷில் தான் இருக்குது அந்த புக்கை. அந்த புக்கை ஃபாலோ பண்ணனாலும் நமக்கு ஸ்டாண்டர்டாக சங்கமேஜ் பற்றின இருக்கக்கூடிய எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே கிடைச்சிடும். இதுக்கு அடுத்து நமக்கு பேப்பர் 4 அப்படிங்கிறது தான் ஒரு நீங்கள் போஸ்டிங் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படின்னு டிசைட் பண்ணுற ஒரு பிளேஸே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேப்பர் 4 தான். பேப்பர் 4ல் ஜாகிரஃபி, என்விரான்மெண்ட் அண்ட் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற 3 சப்ஜெக்ட்ஸ் தான் உங்களுக்கு வரும். இதில் ஜாகிரஃபி அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தாலே நம்ம ப்ராப்பராக எல்லா விதமான டாபிக்ஸையும் கவர் பண்ணிடலாம். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா ஜாகிரஃபிக்கு சில பேர் குள்ளர் அப்படிங்கிற புக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிற ஒரு புக் ரெஃபர் பண்ணுவாங்க. நான் வந்து ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிற புக்கை தான் நான் ரெஃபர் பண்ணி படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஸ்கூல் புக்ஸையும் படிக்கணும், பேரலாக ஸ்பெக்ட்ரம் புக்கையும் படிச்சிருந்தோம். ஸோ அப்போது அப்படி படிக்கும்போது நம்ம சிலபஸோட ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்டையும் நம்ம மேட்ச் பண்ணிடுவோம், அதே தாண்டி டிகிரி ஸ்டாண்டர்டையும் மேட்ச் பண்ணிடுவோம். ஸோ டஃபஸ்ட் எந்த லெவல் போனாலுமே நம்ம இந்த எக்ஸாம்ஸை ப்ராப்பராக நம்ம ரீச் பண்ண முடியும். அடுத்து என்விரான்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 11th 12th school புக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிலபஸ்க்கு தேவையான எல்லாமே கவர்ட் ஆகுது. இதை தாண்டி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா ஸ்டாண்டர்டான புக் ரெஃபர் பண்ணணும். ஸோ இதில் நம்ம PMF IAS உடைய புக்கை நம்ம ஃபாலோ பண்ணாலே இந்த என்விரான்மெண்ட் ஆஸ்பெக்டை நம்ம கவர் பண்ண முடியும். அடுத்து உங்களுடைய டிசைடிங் பாயிண்டாக வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பரில் தான் நிறைய பேத்துக்கு மார்க் கம்மியாகும். ஸோ அந்த எக்கனாமிக்ஸை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸை முதல் ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணிடணும். கீ கான்செப்ட்ஸ்க்கு நம்ம சங்கர் கணேஷ் கருப்பையா புக் படிச்சிருவோம். இதை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்கனாமிக் சர்வே, பட்ஜெட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். So question demand of the questions என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும் மெயின்ஸில். ஸோ டிமாண்ட் ஆஃப் the கொஸ்டின்ஸை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணாலே நம்ம எல்லா விதமான டபுள் எவாலுவேஷன்ஸில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடணும். நான் 2022 பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா 2 எவாலுவேஷன்ஸ் நடக்க போது இந்த 2 எவாலுவேஷன்ஸில் என்னென்னலாம் தப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் ஐடென்டிஃபையே பண்ணல. அதாவது கண்டென்ட்டை நான் ப்ராப்பராக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் மட்டும்தான் போயிருந்தேனே தவிர டபுள் எவாலுவேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நான் யோசிக்கல. டபுள் எவாலுவேஷன்ஸ் அப்படின்னு நம்ம இருக்கும்போது 2 எவாலுவேட்டருமே திருப்திப்படுத்துகிற மாதிரியான ஆன்சர்ஸை நம்ம கொடுக்கணும். ஸோ இதை கொடுக்காதது தான் என்னுடைய 2022க்கான ஃபெயிலியருக்கான ரீசன்ஸே என்ன அப்படின்னா நான் டபுள் எவாலுவேஷன்ஸை நான் யோசிக்காமல் நான் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வந்துட்டேன். என்னுடைய பேப்பரை நான் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஒரு எவாலுவேட்டர்கிட்ட மார்க் வந்திருக்கு, இன்னொரு எவாலுவேட்டர்கிட்ட மார்க் வரல. அப்போது 2 எவாலுவேட்டரையுமே திருப்திப்படுத்துகிற மாதிரியான ஆன்சர்ஸை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் என்னுடைய சிந்தனையாக வச்சுட்டு இந்த எக்ஸாம்ஸை நான் எழுதினேன். ஸோ அதுக்கப்புறம் மேஜராக இன்னொரு கொஸ்டின்ஸ் அவங்க கேட்பாங்க. எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட், நான் வந்து தமிழ் எழுதலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ். எனக்கு தெரிஞ்சு நான் 2020லேருந்து இந்த மெயின்ஸோடைய ப்ரிப்பரேஷன்ஸில் நான் இருக்கேன். மெயின்ஸ்லேருந்து அப்போ தான் நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, 2022 ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டில் பார்க்கும்போது என்ன வருது அப்படின்னா, நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட், அதாவது யாருமே தமிழ் வழியில் எழுதி யாருமே குரூப் 1 எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணலை. ஸோ என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் என்ன பண்ணுங்க அப்படின்னா, தயவு செய்து தமிழில் எழுதுறதுக்கான முயற்சியிலே எடுக்காதீங்க. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதே இங்கிலீஷில் எழுதி ப்ரிப்பேர் பண்ணுங்க. அது தோல்வியாக இருந்தாலும் அந்த தோல்வியிலேருந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும் திருப்பி. ஸோ நீங்கள் தயவு செய்து தமிழில் எழுதி நான் பிஎஸ்டிஎம்மாக இருந்து தமிழ் எழுதி வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு களமே இங்கே இல்லை. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இங்கிலீஷில் எழுதியே நம்ம இந்த எக்ஸாமை ஃபைட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா, இங்கே பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷில் எழுதி சக்ஸஸ் பண்ணுறாங்க. அதை குற்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட நமக்கு வழி வாய்ப்பு அங்கே இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸில் நம்ம வந்து இங்கே நீங்கள் இங்கிலீஷில் எழுதி சக்ஸஸ் பண்ணுறது தான் சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ நான் என்னுடைய அட்வைஸ், பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் தயவு செய்து தமிழில் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. உங்களுடைய மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனை நீங்கள் இங்கிலீஷ்லேயே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். என்னுடைய இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்னு நான் எடுத்துட்டேன் அப்படின்னா, மார்க் இன்டர்வியூ வந்து நீங்கள் அதிகமாக அட்டன் பண்ணணும். மார்க் இன்டர்வியூ எப்போ நீங்கள் அட்டன் பண்ண ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு 3 to 4 mark interview அப்படிங்கிறது ஒரு போதுமான மார்க் இன்டர்வியூ. இந்த மார்க் இன்டர்வியூ மூலமாகவே நீங்கள் உங்களுடைய தப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு பொலைட்டான ஆன்சர்ஸாக இருக்கணும், ஒரு ஜென்யூனான ஆன்சராக இருக்கணும். ஒரு கற்பனையான ஒரு ஆன்சர்ஸை கொடுக்கறத விட, ஒரு மேனுஃபேக்சர்டு ஆன்சர்ஸை கொடுக்கறத விட உங்களுடைய ஜென்யூனை தான் உங்களை செக் பண்ண போகிறாங்க. அதுவே வந்து ஒரு பெர்சனாலிட்டி டெஸ்ட்டு தான். உங்களுடைய பெர்சனாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு 10 மினிட்ஸ்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால ஒரு பொய்யை பேசாமல் ஒரு உண்மையை பேசுறதுக்கான முயற்சியில் நீங்கள் எடுத்தீங்கனாலே இந்த இன்டர்வியூவை கிளியர் பண்ண முடியும். இதுதான் நான் இந்த ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ 3 விதமான ஆஸ்பெக்ட்லையும் நான் ஃபாலோ பண்ணது இது மட்டும்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதுக்காக உங்களை எப்படி நீங்க தயார் செய்து கொண்டீர்கள்?
இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு ப்ரிப்பரேஷன் வரும்போது நம்ம இவ்வளோ நாள் படித்த நாலேஜிலிருந்து தான் அவங்க கொஷின்ஸ் கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் நம்மளுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட்டு தான். நீங்கள் எவ்வளோ ஜென்யூனாக இருக்கீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றின நாலேஜ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம், மார்க் இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் அட்டன் பண்ணணும். நான் ஒரு 4 மார்க்ஸ் அட்டன் பண்ணேன். ஸோ இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நம்ம பயந்துடக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயம். தெரியல அப்படின்னா ஜென்யூனாக அசெப்ட் பண்ணுங்க, எனக்கு இந்த கொஸ்டின்ஸ் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் I don't know I don't know அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லாமல் வேறு விதமாக, இல்லை sir I will read about it, I can't able to recollect அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் சொல்லுங்கள். அவங்களே வந்து உங்களை சொல்லுவாங்க. ஓகே, அவங்க சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அவங்க சில ஆன்சர்ஸை சொல்லுவாங்க. அப்போ சொல்லும்போது thank you for your information sir அப்படிங்கிற மாதிரியான அவங்களோட உங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்குமான ரிலேஷன் அப்படிங்கிறது அந்த இன்டர்வியூவில் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு போகணும். உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுனால அவங்க உங்களை ரிஜெக்ட் பண்ணிட மாட்டாங்க. ஸோ தெரியல அப்படின்னா அதை ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள், எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அவங்க தெரிஞ்ச கொஷின்ஸ் உங்களுக்கு வரும்போது அது எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக அந்த ஆன்சர்ஸை கன்வே பண்ணுறீங்களோ அதுவே இந்த இன்டர்வியூ ப்ராசஸை கிளியர் பண்ணுறதுக்கு போதுமானது. ஏன்னா வந்து இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே நான் என்னைய ஃபஸ்ட்டு மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ண வந்து சங்கர சரவணன் சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு நான் மார்க் இன்டர்வியூ அந்த சார்கிட்ட தான் நான் அட்டன் பண்ணேன். ரெண்டாவது அடுத்து செகண்ட் தேர்ட் ஃபோர்த் மார்க் எல்லாமே நான் வந்து எனக்கு பழனிசாமி சார் தான் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. ஸோ அந்த மார்க் எல்லாமே நான் ஒரு 1.5 ஹவர்ஸ் எனக்கு அந்த மார்க் எல்லாமே போச்சு. ஸோ நான் எவ்வளோ தப்பு பண்ணேங்கிறதே எனக்கு மார்க்கில் தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து, அதாவது எனக்கு நான் BE EEE student, எனக்கு எவ்வளோ பேசிக்காக ட்ரிபிள் இயில் தெரியலங்கிறதே எனக்கு சார் கேட்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த பேசிக்ஸான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் பழனிசாமி சார் சொன்னதுக்கப்புறம் தான் ஓகே இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்பவே எனக்கு ரியலாக எனக்கு 1.5 ஹவர் இன்டர்வியூ போனது எல்லாமே எனக்கு 40 மினிட்ஸ் ரியல் இன்டர்வியூ போனது எனக்கு 40 மினிட்ஸ். இந்த 1.5 ஹவர்ஸ் நான் பட்ட கஷ்டத்தை விட நான் அங்கே ரியலாக நடந்த இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% கூட எனக்கு ரியல் இன்டர்வியூவில் அவ்வளோ கஷ்டப்படுத்தலை. ஸோ இங்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அது எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ரியல் இன்டர்வியூ நடக்கும்போது எனக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.